இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயத்தை தம்பி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கத்தினுடைய சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னிலிருந்து எங்களுடைய சங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் பல கருத்துக்களை எல்லாம் எங்களை விட முன்னாள் பெரியவர்களால் சொன்ன கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு நிறைய சொல்லலாம். நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்காது, நினைவில் வச்சுங்க. எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்கணம் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலோ ராசி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் அவர்களுக்கு தாரம் இரண்டு. நீங்கள் எல்லா ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம், வேற ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. லக்கணாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலோ ராசியாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் அவருக்கு தாரம் இரண்டு, அவ்வளோதான். நீங்கள் பயப்படாமல் சொல்லலாம். அதே மாதிரி லக்கணத்துக்கு ஏழு கூடையன் ஆறு எட்டு பன்னெண்டுல போயிட்டாலும் ராசிக்கு ஏழு கூடை ஆறு எட்டு பன்னெண்டு போயிட்டாலும் தாரம் இரண்டு, நீங்கள் பயப்படாமல் சொல்லலாம். இதை மறுக்காது. நீங்கள் வந்து நான் ஒரு பத்தாயிரம் ஜாதகம் பார்த்துட்டேன், ஏன்னா ஒரு ஐநூறு ஜாதகம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பயப்படாமல் சொல்லலாம். தாரம் ரெண்டுன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்போ இதை வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் தொண்ணூத்தொன்னுலேருந்து எனக்கு முன்னாடி இருக்கிற பெரியவர்களாம் இப்போ அதில் ஐயா பொன்னையா அவர்கள் எங்களுடைய சங்கத்தில் பல முறை பேசியிருக்கார், பள்ளிப்பாளைய ஜோதிட சங்கத்தில். ஏன்னா இதெல்லாம் நமக்கு முன்னாடி இருந்தீங்க சொன்னதான், இதெல்லாம் நீங்கள் மாறாது. எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஏழு குடையவன் அஞ்சு குடைய சம்பந்தப்பட்டால் அதோடு இன்னொரு கிரகம் சேர்ந்ததுன்னா அவர்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு டைவர்ஸ் ஆகிடும். நீங்கள் எல்லா ஜாதகத்துக்கும் சொல்லிடுங்க, மாறாது. இதெல்லாம் நீங்க மா நீங்க கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அடுத்தது இன்னொன்று, இது ஒரு ஆணாக இருந்தால் மச்சன் இல்லைன்னா நீங்க தாராளமாக சொல்லிடலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் இது இருக்கு. அதுக்கு ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. அது என்ன ஒரு கதைனா, ஒரு சந்தேக பேருடைய கதை. வரும்போதே எனக்கு குருநாதர் சொல்லிவிட்டாரு, மாப்பிள்ள இந்த கதையை மீட்டிங்கில் சொல்லிட்டு வரேன்னு சொன்னார். அதனால உங்களுக்கு சொல்லிடுறேன், குருநாதருடைய ஆணையை நிறைவேற்றணுன்றதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடலாம்.